அனைவருக்கும் வணக்கம். Myv three M D அவர்கள் பெயிலுக்கு அப்ளை செய்யும் செப்டம்பர் ரெண்டாம் தேதி அமாவாசை தினமாகும். அது அவருக்கு அந்த அமாவாசை யோகத்தை தருமா, என்ன செய்யும் என்பதை தெளிவாக விளக்க இருக்கிறேன். அமாவாசை என்பது ஒரு இருள் சூழ்ந்த நிலை. நில நிலவின் ஒளி பூமி மீது படாத, பூமி மீது விழாத அளவுக்கு இருள் சூழ்ந்து அந்த நிலவு இருக்கும். எனவே நிழல் சந்திரனுடைய அந்த நிலவுடைய ஒளி வந்து ஒரு சுப ஒளியாகும். அந்த அமாவாசை அன்று அனைவருடைய மனமும் இருளில் இருளில் சூழ்ந்து இருக்கும். ஏன்னா மனதை இயக்குபவர் சந்திரன். நம்முடைய மனதை இயக்குபவர் சந்திரன். அந்த சந்திரனே இருளில் சூழ்ந்திருக்கும் பொழுது அந்த அமாவாசை தினத்தன்று அனைவருடைய மனமும் இருள் இருள் சூழ்ந்த ஒரு நிலையில் காணப்படும். ஏனென்றால் ஒளியால் தான் மனிதன் வாழ்கிறான். ஒளியில்தான் அவன் சந்தோஷமாக சந்தோஷமாக வாழ முடியும். ஒளி இல்லாமல் இந்த பூமியில் யாரும் வாழ முடியாது. அதிலும் சுப ஒளி, பாவ ஒளி என்று உள்ளது. இப்போ சந்திரனிடம் உள்ள உள்ளது வந்து சுப ஒளி. சந்திரன் பௌர்ணமியாக இருக்கும் பொழுது குருவை போன்று, குரு கிரகத்துடைய ஒளியை போன்று மனிதருக்கு சுபத்துவமான ஒளியை தருகிறார். வளர்ப்பிரியிலும் அவர் ஒளியோடு இருக்கும் பொழுது அவர் சுப ஒளியை தருகிறார். அமாவாசை தினத்தன்று மட்டும் அவர் ஒளி இல்லாமல் இருக்கிறார். எனவே அதனால் மனங்கள் ஒரு இருள் சூழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நாள் அது. அந்த நாளில் இவர் பெயில் அப்ளை செய்வது சரியா என்று பார்த்தால் சரிதான். ஏனென்றால் அவரே அவருடைய மனமே ஒரு இருள் சூழ்ந்த நிலையில்தான் இப்பொழுது கடந்த இரண்டு மாதங்களாக உள்ளது. இருள் சூழ்ந்த மனநிலையில், சோகத்தில் அவரே சிறைவாசம், சிறை என்னும் இந்த இருட்டில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒளியை நோக்கி, சந்தோஷத்தை நோக்கி வர வேண்டும் என்றால் அதற்கான முயற்சியை மேற்கொள்ள அவர் அந்த இருள் சூழ்ந்த தினமான, அவர் மனமும் இருளில் உள்ளது, சிறையில் உள்ளார். இருள் சூழ்ந்த சூழ்ந்த தினமான அந்த அமாவாசையில் ஒளியை நோக்கி நம் வாழ்க்கை நகர வேண்டும் என்று அவர் நினைத்து கொண்டு அந்த சூரியனையும் ஒளியை தரக்கூடிய அனை அனைத்திற்கும் ஒளியை தரக்கூடிய பரம்பொருள் ஆன அந்த சூரியனையும், அடுத்து சந்திரனையும், ஒளி இல்லாமல் அவர் அவருடைய மனநிலை இருக்கும் அந்த சந்திரனையும் இனிமேல் ஒளிமயமான வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று அன்று வணங்கிக் கொண்டு அந்த இருள் சூழ்ந்த நிலையிலிருந்து ஒளி பொருந்திய சந்தோஷமான நிலைக்கு வர வேண்டும் என்று தான் சிறையில் இருக்கும் அந்த இருள் சூழ்ந்த மனநிலையோடு அவர் அந்த பெயிலுக்கு அப்ளை செய்வது என்பது ஒரு சிறந்த யோகமான நல்ல ஒரு அமாவாசை தினமாகவே அது அமைந்திருக்கிறது. அமாவாசையில் இது போன்று மனம் இருளில் உள்ளவர்கள், துன்பத்தில் உள்ளவர்கள், இருள் சூழ்ந்த மனநிலையில் உள்ளவர்கள், சிறையில் உள்ளவர்கள் அவர்களெல்லாம் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி ஒளி பொருந்திய அந்த நிலையை நோக்கி அடைய வேண்டும் என்று அவர்கள் அன்று முயற்சி செய்யும் செய்தால் அது நன்மையாகவே நடக்கும். ஏனென்றால் அன்றைய தினம் அவர்கள் இருள் சூழ்ந்த மனநிலையில் இருக்கிறார்கள். சந்திரனும் மனதை இயக்கக்கூடிய சந்திரனும் ஒளி இல்லாமல் இருள் சூழ்ந்த நிலையில் இருக்கிறார். பிறகு அவர் வளர்ப்பிறையை நோக்கி செல்லுவார். அந்த சந்திரன் வந்து சூரிய ஒளியை வந்து அது சுற்றுப்பாதையில் சூரிய ஒளியை பெற்று அது பூமிக்கு வீச ஆரம்பிக்கும் அந்த சந்திரனுடைய ஒளி. அப்பொழுது அவருடைய வாழ்க்கையும் அந்த இருள் சூழ்ந்த நிலையில் அவர் தொடங்கிய அந்த செயலும் ஒளிமயமான வாழ்க்கை ஒளிமயம் ஒளிமய ஒளிமயமான செயலை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும். அவருக்கு ஒளிமயமான ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து ஒளிமயமான மாற்றங்கள் வந்து உருவாகும் என்பது ஒரு நல்ல விஷயம்தான். அதனால் அவர் அமாவாசை அன்று பெயில் அப்ளை செய்வது மிகவும் சிறந்தது. அது ஒரு அமாவாசை யோகமாகவே கருதப்படும். எனவே ஆனால் அவர் பெயிலில் எந்த நாளில் வெளிவருவார் என்று அவருடைய தனிப்பட்ட ஜாதகம் தெரிந்தால் சொல்லிவிடலாம். அது தெரியாததால் அந்த நாளில் அவர் அமாவாசை அன்று பெயிலுக்கு அந்த இருள் சூழ்ந்த மன மனநிலையோடு அப்ளை செய்வது என்பது ஒரு சிறந்த விஷயம். அடுத்து வளர்ப்பிறையை நோக்கி அந்த சந்திரன் நகருவதால் ஒளி பொருந்திய ஒரு அவருடைய வாழ்க்கை நகர்வுகளும் ஒரு ஒளி பொருந்திய சந்தோஷத்துடைய சந்தோஷத்தை நோக்கி நகரும் என்பது அது ஒரு நல்ல விஷயமாக அமைந்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.